ஒரு கோடி நாடார் இருக்கவங்க ஒருத்தருக்கு தகுதி இல்லையா? இதுதான் எங்களுடைய கேள்வி. ஒட்டுமொத்தமா நாடார் சமுதாயத்தையே திமுக புறக்கணிக்கிறதுக்கான காரணம் என்ன? இதுவரை அதிமுக ரெண்டு வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில. அவர்களை வெற்றி பெற செய்யட்டும், நோட்டாவுக்கு போடட்டும், எதிர்ப்பு பதிவு பண்ணட்டும், எதிர்ப்பு பதிவு பண்ணட்டும்.
என்ன பிரயோஜனம்? இல்ல என்ன பிரயோஜனம்?
அப்புறம் எனக்கு பிரயோஜனப்படாத ஒருத்தன் இந்த நாட்டுக்கு பிரயோஜனப்பட வேண்டான்றதுதான் என்னுடைய கருத்துங்க.
இப்ப திமுகவுல திரு கனிமொழி அவர்கள் நாடார் தானே?
இல்லை என்னங்க நீங்க, கலைஞர் என்ன சமுதாயங்க? பாஜகவை திட்டுனாங்க, திட்டுறதுன்னா அது நாய் பேய் கூட திட்டும். சரிங்க, நான் சொல்ல வரல. கனிமொழி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கினாங்க தெரியுமா? அப்போ டிவியில ஒரு ஸ்க்ரோல் ஓடிச்சு, எந்தெந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கியிருக்காங்க. அப்போ அவர்களை என்ன சமுதாயம் சொன்னாங்க? எல்லாருக்கும் சு
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
King three six நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் நாடார் மகாஜன சபையின் நிறுவன தலைவர் திரு கார்த்திகேயன் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய அறிக்கையில பாத்தீங்கன்னா திமுகவுல இருபத்தி ஒரு வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒருவர் கூட நாடார் இல்லை அப்படின்னு சொல்லி திமுகவை வந்து நிராகரிக்கணும், புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம்?
இல்ல, சமூக நீதி அடிப்படையில இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்காக இருபத்தொரு வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. அந்த இருபத்தொரு வேட்பாளர்கள் ஒரு நாடார்கள் கூட வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றது மனவேதனைக்குரிய விஷயம். அப்போ எவ்வ எதனால புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க, ஏன் புறக்கணிச்சிருக்காங்க? தமிழகத்திலே இரண்டாவது மாபெரும் சம் மிகப்பெரிய சமுதாயம் நாடார் சமுதாயம். அப்படி இருக்கும் பொழுது நியாயப்படி அவங்க எங்களுக்கு குறைஞ்சது இருபத்தொரு தொகுதியில ரெண்டு தொகுதியிலேயாவது போட்டி போட வாய்ப்பு வழங்கியிருக்கணும். ஒட்டுமொத்தமா நாற்பது தொகுதின்னும் போது நாலு முதல் ஆறு தொகுதியில உங்களுக்கு வாய்ப்பு வழங்கியிருக்கணும். ஆனா ஒரு தொகுதியில கூட திமுகவின் சார்பாக வாய்ப்பு வழங்காது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட திமுக வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் நான் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறதுக்கான காரணம் வந்து பெரும்பான்மையான நாடார்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்ட காரணத்தினாலதான் இன்னைக்கு திமுக வந்து ஆட்சியிலே இருக்குது. அவர்களும் நாடார்களுக்குரிய சட்டமன்ற தேர்தலில் நாடார்களுக்கு உடைய பிரதிநிதித்துவத்தை கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை புறக்கணித்திருப்பது என்பது, அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சி ஒரு நாடார்களுக்கு அங்கீகாரம் வழங்க மறுத்திருக்குதுன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு, வருந்தத்தக்க செய்தியா இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, திமுக இருக்கக்கூடிய நாடார்களே வந்து மிகவும் வருத்தப்படுறாங்க. ஐயோ, என்ன திமுக நாடாருக்கு ஒருத்தர் கூட வாய்ப்பு கொடுக்கலையே, ஒருவர் கூட போட்டி இல்லை, தகு தகுதி இல்லாத ஆளாயிட்டாங்களா, இல்ல எதனால நாடார்களை திமுக புறக்கணிச்சிருக்கு அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து எழும்பிருக்கு.
இப்ப திமுகவுல திரு கனிமொழி அவர்கள் நாடார் தானே?
இல்லை என்னங்க நீங்க, கலைஞர் என்ன சமுதாயங்க? எப்படி அப்ப கனிமொழி நாடார் ஆவாங்க? தளபதி ஸ்டாலின் என்ன சமுதாயம்?
இல்ல உங்க சமுதாயத்தை நம்பி தான் இன்னைக்கு வந்து சென்னையை விட்டுட்டு தூத்துக்குடியில வந்து நிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்க வந்து எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன?
இல்லை, நாங்க யாரும் அவங்கள தூத்துக்குள்ள வந்து நிக்க சொல்லலையே, எதிர்க்கலைங்க. நீங்க தமிழகத்துல எங்க வேணா போய் நில்லுங்க, நாடாருடைய சமூக நீதியை பறிக்காதீங்க. இப்ப எங்களுக்கு நாடாருக்குன்னு சொல்லக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகள் ஒரு ஐந்து ஆறு தொகுதிகள் தான் இருக்கு. அந்த ஐந்து ஆறு தொகுதிகளில் நீங்க ஒரு தொகுதியை வந்து ஆக்டோபஸ் போல வந்து உட்கார்ந்து அபகரிச்சுக்கிட்டு நானும் நாடார் தானா பொய் பிரச்சாரம் பண்றதுல என்ன உங்களுக்கு கிடைக்கும், அப்படி ஒண்ணு என்ன அற்ப சந்தோஷம் கிடைக்க போகுதுன்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்போ வந்து ஒரு
இப்ப நாடார் தொகுதியில இப்ப எந்த தொகுதி வேணுங்கிறீங்க?
இல்ல நாடார்களுக்கான தொகுதிகளை நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். இப்போ உங்க கட்சியில இருக்கக்கூடிய நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இப்போ கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், ஈரோடு, வடசென்னையில ஏதாவது இது இது போன்ற இடங்கள்ல நாடார்கள் பெரும்பான்மையா வாழக்கூடிய தொகுதிகள்ல நாடார்களுக்கு வாய்ப்பு வழங்குங்க அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை. நீங்க அங்க கொண்டு வந்து கனிமொழியை நிப்பாட்டிட்டு அவங்க நாடார் தான் எப்படி ஏத்துக்க முடியும்? கலைஞர் என்ன சமுதாயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தன்னை என்ன சமுதாயமா வந்து இன்னைக்கு தேர்தல் எலெக்ஷன் அபிடபிட்ல கொடுக்குறாருன்றதை பாருங்க. அப்புறம் நீங்க பாட்டுக்கு யாரை ஏமாத்துறதுக்காக இந்த வேலைகளை செய்யறீங்க? அப்ப நாடார்களுடைய இடத்தை அபகரிக்காதீங்க, நாடார்களுடைய பிரதிநிதித்துவத்தை பறிக்காதீங்க அப்படின்றத எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, கடந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட பல மந்திரிகள் வந்து இன்னைக்கு வந்து திமுக இருக்காங்க, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்.
ஏங்க கரெக்டுங்க. நே நேற்றைய தினம் நட நேற்றைய தினம் நடந்தது நீங்க நேற்று கொடுத்துருக்கீங்க.
அப்படிங்கும்போது
இன்னைக்கு ஏன் ஒருத்தருக்கு கூட கொடுக்கல? சமூக நீதி, சமத்துவம், திராவிட மாடல் இந்தியாவுக்கே முன்னுதாரணமா இருக்கு, இப்படி என்னென்னமோ நீங்க பேசுறீங்க. அப்ப பேசக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சியில நாடார்களுக்கு அநீதி இழைக்கும் பொழுது மற்ற கட்சிகள் அதை பார்த்து பின்னோ பின்னாடி தொடர ஆரம்பிச்சிருவாங்க.
இப்ப நாடாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற திமுக விட வேற எந்த கட்சி இதுவரையும் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறீங்க?
இல்ல இது இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் டிபேட் பேசிட்டு இருக்க நேரத்துல அதிமுக வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்காங்க. நெல்லையிலையும் தூத்துக்குடியிலும் நாடார் வேட்பாளர் தான் போட்டிருக்காங்க. மற்ற வேட்பாளர்கள் பட்டியல் இன்னும் முழுமையா வந்து கிடைக்கல. அவங்கள ரெண்டு பேரும் அதிமுக போட்டிருக்கு. பாஜக இருந்து இன்னும் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடல. அப்ப வெளியிடும் போது நாங்க எல்லா, அதாவது நாங்க கேட்கறது என்ன, அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் எல்லா கட்சியிலையுமே நாடார்கள் போட்டி போடக்கூடிய இடங்கள்ல நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாடார்களோட எண்ணிக்கைக்கு கொடுங்க, பிரதிநிதித்துவ அடிப்படையில கொடுங்க. ஒரு கோடி நாடார் இருக்கவங்க ஒருத்தருக்கு தகுதி இல்லையா? இதுதான் எங்களுடைய கேள்வி. ஒட்டுமொத்தமா நாடார் சமுதாயத்தையே திமுக புறக்கணிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்ப இது வரைக்கும் திருமதி கனிமொழி அவர்களுக்கு வந்து நாடார் சமுதாயம் தானே முக்கியத்துவம் கொடுக்குது.
இல்லையே, அத இல்லைங்க, தவ
தொடர்ச்சியா வந்து நாடார் சமுதாயம் தானே கனிமொழி அவர்கள் வந்து ஓட்டு போட்டு இன்னைக்கு.
தவறான தவறான கருத்தை நீங்க தயவு செஞ்சு பதியாதீங்க. கட்சியில இருக்கக்கூடிய நாடார்கள் வேறு வழி இல்லாம ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இன்னைக்கு திமுக இருக்க நாடார்களால பேச முடியாது, கட்சி கட்டுப்பாட்டை மீறி பேச முடியாது. திமுகவில் இருக்க மாவட்ட செயலாளர்களால கட்சி கட்டுப்பாட்டை மீறி நடக்க முடியாது. அவர்கள் அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் இருப்பாங்க. அந்த கட்சியினுடைய ஆஹ் உறுப்பினர்களுடைய வாக்கை பெற்று சட்டமன்ற உறுப்பினர். அப்ப அந்த கட்சி ஒரு வேட்பாளர் நிப்பாட்டும் போது நேற்று முதல்வருடைய அறிக்கையில கூட பாத்தீங்கன்னா வாக்கு குறைந்தால் நான் மாவட்ட செயலாளர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றாரு. அப்போ அதற்கு கட்டுப்பட்டு அவர்கள் வேலை செய்வாங்க. அவர்களுக்கும் உள்ளுக்குள்ள வேதனை, வருத்தம் இருக்கும். ஐயோ நம்ம தொகுதியில ஒரு மாற்று வேட்பாளர் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்களே, நாடார்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படுதே, ஏன்னா நாளைக்கு இப்படி நிப்பாட்டாங்க, நாளைக்கு அந்த இன்னொரு தொகுதியில நாடார்களுடைய பிரதிநிதித்துவம் பறிக்கப்படும்.
சரி, இப்ப நீங்க வந்து திருமதி கனிமொழி அவர்கள் வந்து நாடார் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
உம் இல்லைன்னு சொல்ல வர ஏங்க நான் சொல்ல வரல, ஒரே நிமிஷம் இருங்க, நான் சொல்ல வரல.
கடந்த முறை சட்டமன்ற தேர்தல வந்து இல்ல இல்ல சபாநாயகர் சபாநாயகரா
கனிமொழி அவர்களுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கினாங்க தெரியுமா? அப்போ டிவில ஒரு ஸ்க்ரோல் ஓடிச்சு, எந்தெந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கியிருக்காங்க, அப்போ அவர்களை என்ன சமுதாயம்னு சொல்லி கலைஞர் டிவியில சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்ல இருந்தா சொல்லுங்க, ஞாபகம் இருக்கா?
இப்ப இருந்தாலும் இப்ப கனிமொழி அவர்கள் நாடார் நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா எப்படி?
ஏங்க நாடார் இல்லைங்க அவங்க. கலைஞருடைய மகள் கனிமொழி எப்படிங்க நாடாரா இருக்க முடியும்? நீங்க என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியல. கலைஞருடைய மகள் கனிமொழி நாடார் கிடையாது. அப்போ நீங்க கனிமொழி நாடார்னா அப்புறம் முதல்வர் ஸ்டாலின் நாடார்னீங்களா? இது என்ன பாயிண்ட்ல எப்படி சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியல.
இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட முக்கியமான ஒரு பதவின்னு பாத்தீங்கன்னா சபாநாயகர்.
ம்
இன்னைக்கு அவையை வழிநடத்தி போறதே அவர் தான்.
ம்
அவருக்கே ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து தேர்தலை வந்து இந்த திமுக புறக்கணிங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
கண்டிப்பா இல்லைங்க. நேத்து நேற்று நீங்க நேற்று நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நேற்று காலையில, மதியம், இரவு மூணு வேளை சாப்பிட்ருக்கீங்கல்ல. இன்னைக்கு சாப்பிடாம இருப்பீங்களா? நேற்று சாப்பிட்டீங்கல்ல, இன்னைக்கு சாப்பிடாம இருப்பீங்களா? நேற்று உனக்கு சமூக நீதி அடிப்படையில் கொடுத்துட்டேன் சட்டமன்றத்துல.
இல்ல, சாப்பாடுங்கிறது மனித வாழ்வுல ஒரு முக்கிய.
அதை அதை விட முக்கியத்துவமானது பிரதிநிதித்துவங்க. உணவை விட முக்கியத்துவமானது பிரதிநிதித்துவம். அதை விட முக்கியமானது என்னுடைய மானமும் கௌரவமும்.
இப்ப நாடார் மகாஜன சார்பாக இப்ப திமுக வந்து புறக்கணிங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்ப வேற எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க போறீங்க?
இல்ல, கட்சி ரீதியா இல்லை. எங்களுடைய கொள்கை என்னன்னா, பாராளுமன்றத்துல நாடார்களுடைய குரல் அதிக அளவுல ஒலிக்கணும். எந்த கட்சியை சேர்ந்து அதிக அளவுல நாடார்கள் நின்னாலும் அந்த நாடார்களை வெற்றி பெற்று பாராளுமன்ற தேர்தலில் அதிக அளவுல நாடார்களுடைய குரல் ஒலிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதற்கான முயற்சியை நாங்க செய்வோம்.
இல்ல, உங்களுடைய மூத்த தலைவர்கள் இப்ப திரு என் ஆர் தனபாலனா இருக்கட்டும், திரு என் ஆர் நாராயணன் அவர்களா இருக்கட்டும், எல்லாரும் பல்வேறு கட்சியை சார்ந்து இருக்காங்க. ஆனா நீங்க மட்டும் வந்து நாடாருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அவங்களும் அந்த அதை அந்த விஷயத்துக்கே வரமாட்டேங்கிறாங்களே.
ஏங்க, நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறதுனால அவர்கள் அந்த கட்சி கட்டுப்பாட்டை மீறி கட்சி கட்டுப்பாடு, கூட்டணி தர்மம் அப்படின்ற பல சங்கிலிகளால் அவங்க கட்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சங்கிலிகளை நாங்க எங்களுக்கு போட்டுக்கிறது கிடையாது. நாங்க ஒன்லி சமுதாயத்தினுடைய விஷயத்தை மட்டுமே எடுத்து குரல் கொடுக்கறதுனால அதனாலதான் நாங்க எந்த கட்சிக்கும் ஆதரவான நிலைப்பாட்டையே நாங்க எடுக்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த சங்கிலியில போய் நாங்களே எங்களை சங்கிலியால கட்டி பிணைச்சிக்க விரும்புறதே கிடையாது. ஏதாவது ஒரு கட்சியில போய் நம்ம நின்று ஆதரவு தெரிவிச்சிட்டோம்னா அப்ப அந்த கட்சி செய்யக்கூடிய தவறுகள் அத்தனைக்கும் நம்ம பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். நான் எங்களை பொறுத்தளவு நாடார் சமுதாயத்திற்கு எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நாங்க தட்டி கேட்கறது தான் எங்களுடைய கடமை. அந்த தார்மீக அடிப்படையில நாடாரா இருந்துகிட்டு அந்த விஷயத்தை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்பவும் நாங்க என்ன சொல்றோம், திமுகவில் வந்து நாடார்கள் புறக்கணிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன? இருபத்தோரு பேர்ல ஏன் ஒருத்தர் கூட வாய்ப்பு வழங்கல? இப்ப இந்த இருபத்தோரு பேர் லிஸ்ட் எடுத்துங்களேன். கனிமொழி வந்து முதல்வரோட தங்கை, கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருக்க நேருவோட மகனுக்கு மாவட்ட செயலாளர், கட்சியில பெரிய பொறுப்புல இருக்க நேருவோட மகனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்குது. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிளஸ் அமைச்சர் அவருடைய மகனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய முதல்வருடைய சொந்தக்காரர் தயாநிதி மாறனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் கொடுக்குறீங்க. உங்க சொந்தக்காரங்களுக்கு, உங்க கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கவங்களுக்கு, மாவட்ட செயலாளர்கள், அமைச்சராக இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க. நான் வந்து என் கட்சியில இருக்க உங்க கட்சியில இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய மகனுக்கு கொடுங்க, இல்ல வேற ஒருத்தரோட மகனுக்கு கொடுங்கன்னு நான் கேட்கவே இல்லை. நாடார்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுங்கன்னு தான் கேட்கிறோம்.
இல்ல, ஒருவேளை கடந்த சட்டமன்ற தேர்தலில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கோம், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கலாம்னு கூட வெயிட் பண்ண வைக்கலாம்ல.
ஏங்க, சட்டமன்ற தேர்தல் முக்கியத்துவம் பிரதிநிதித்துவம்ன்றது வேற, பாராளுமன்ற தேர்தல்ன்றது வேற. தமிழகத்துக்குள்ள உங்களுடைய சமூக நீதின்றது வேற, இந்திய அளவுல நீங்க பேசப்படக்கூடிய கரு கருப்பொருத்துகள் என்பது வேற. இந்திய இந்திய அளவில போய் ஒருத்தருடைய குரல் ஒலிக்கும் பொழுதுதான் இவர் யாரு, இவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர், இவர் என்ன சொல்றாருன்றத உங்க நானூறு நானூத்தி ஐம்பது பேர் பாராளுமன்றத்தில் இருக்கிறவங்களோட காதுல விழும். அப்ப அந்த குரல் இந்தியா முழுக்க பேசப்படும். நீங்க தமிழக சட்டமன்றத்துக்குள்ள பேசுறது தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் கேட்கும்.
இல்ல, இப்ப நாடார் நாடாளுமன்றத்துல போய் பேசும்போது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காக தான் பேச முடியும் இல்லையா?
இல்ல ஒட்டுமொத்த இப்ப நாடார் இல்லைங்க, பேசுற பதினஞ்சு நாள்ல ஒரு மணி நேரம் ஒரு கருத்தை சொன்னா கூட அது இந்தியா முழுக்க அது எதிரொலிக்குங்க.
நாடார் சமுதாயத்துக்கு மட்டும் இப்படி தனியா பேச முடியும்? இப்ப நாடார் சமுதாயத்துல பாத்தீங்கன்னா இந்துக்கள் நாடா இருக்காங்கல்ல, அவங்க வந்து பெரும்பாலும் இன்னைக்கு bjp பக்கம் போயிட்டு இருக்காங்க. இந்த கிறிஸ்தவ நாடுகள் எல்லாமே காங்கிரஸ் பக்கம் வந்துட்டு இருக்காங்க. அதனாலதான் இப்ப திமுக வந்து இது மாதிரி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது
அது வந்து இதெல்லாம் வந்து பின்பங்க. இந்து நாடார் கிறிஸ்துவ நாடார்ன்றது நாடார்ல மட்டும் கிடையாது. கோனார்ல இருக்குது, செட்டியார்ல இருக்குது, யாதவர்ல இருக்குது, கவுண்டர்ல இருக்குது, கள்ளர்ல இருக்கு, மறவர்ல இருக்குது, அகமுடையார்ல இருக்குது. என்னதோ கிறிஸ்டின் நாடார் என்ன இந்து நாடார்ல மட்டும்தான் கிறிஸ்டின் நாடார் இருக்காங்களா? ஏன் மற்ற ஜாதியில கிறிஸ்டின் நாடாரே கிடையாதா?
இப்ப திமுகவுக்கு நீங்க ஓட்டு போடல அப்படின்னா வேற எந்த கட்சி தான் ஓட்டு போட போறீங்க?
இல்ல, எங்களை பொறுத்தளவுக்கு திமுகவுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும். எந்த கட்சி அதிக அளவில் நாடார்களை சப்போர்ட் பண்றாங்களோ, அந்தந்த எங்கெங்க நாடார்கள் நிக்கிறாங்களோ அந்தந்த இடத்துல நாடார்களை வெற்றி பெற செய்து ஒரு ஆறு நாடார் ஏழு நாடார் போனாங்கன்னா தான் அடுத்த முறை நாடார்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்.
இல்ல என்ன பிரயோஜனம் சார்? இப்ப வந்து ஒண்ணு பெரும்பான்மையா இருக்க கட்சிக்கு இப்ப நீங்க சப்போர்ட் பண்ணா ஓகே.
இல்ல இப்ப நீங்க என்ன பிரயோஜனம்னு கேக்குறீங்க. போன தடவை முப்பத்தொன்பது பேர் என்ன முப்பத்தொன்பது பேரும் முப்பத்தெட்டு பேரும் திமுக எல்லாம் ஜெயிச்சு போனாங்க. என்ன பிரயோஜனம் பண்ணாங்க? நீட்டை ஒழிக்கிறேன்னாங்கன்னு நினைச்சேன், ஒழிச்சிட்டாங்களா?
அதுதான் ஆளுநரே தடை போட்டிருக்காரு, உச்ச நீதிமன்றம் போயிருக்கு, குடியரசுத் தலைவர் வரையும் போயிருக்கு,
இல்ல என்ன எங்க எங்க ஆளுநர் போனாருன்னு என்ன ப்ரோ அஞ்சு வருஷம் என்ன பிரயோஜனம் பண்ணாங்க? நீட்டை ஒழிச்சாங்களா? நீட்டை ஒழிச்சாங்களா?
ஒழிக்கல.
ஒழிக்கிறேன்னு சொன்னார்ல, என்ன பிரயோஜனம்? முப்பத்தெட்டு பேர் ஜெயிச்சு போய் என்ன பிரயோஜனம்?
இப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவுமே நடக்கலங்கிறீங்களா?
நீங்க தான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் உங்ககிட்ட கேட்கறேன். முப்பத்தெட்டு பேர் ஜெயிச்சு போனாங்கல்ல, என்ன பிரயோஜனம்? என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுக்கு? என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுக்கு? இவங்க என்ன வாங்கிட்டு வந்தாங்க?
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இல்ல இல்ல இன்னைக்கு நாடாளுமன்றத்துல இல்ல இல்ல இன்னைக்கு நாடாளுமன்றத்துல அதிக பேசக்கூடிய எம்பிக்கள் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய எம்பிக்கள் தான்.
உங்களுக்கு தெரியும். இப்ப எனக்கு தெரியலங்க, எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. என்ன பேசுனாங்க? பாஜகவை திட்டுனாங்க. திட்டுறதுன்னா அது நாய் பேய் கூட திட்டும். ஒவ்வொரு கட்சிக்கு எதிரான விமர்சனம் வைக்கணும்னா அது நாய் பேய் கூட வைக்குங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்க பேசி தமிழ்நாட்டுக்கு என்ன உரிமையை பெற்று தந்தீங்க?
ஏங்க இது இது சமீ இல்ல சமீபத்துல தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல வந்து வெள்ள பாதிப்பால் அதிகமா ஏற்பட்டுச்சு.
நீங்க பேசுனதுனால என்ன பண்ணீங்க? இப்ப ஏற்பட்டுச்சு.
அப்படிங்கும்போது திமுக தானே கேட்டுட்டு இருக்கு, அப்ப நிதி கொடுங்க நிதி கொடுங்க அப்படின்னு
என்ன கேட்டு என்ன வாங்கினாங்க? என்ன என்ன வாங்கினாங்க? நீங்க கேட்டீங்க.
கொடுக்க கூடாதுன்னு மத்திய அரசு இப்படியா பிடிக்கும் போது என்ன பிரயோஜனம்?
ஏங்க நீங்க மத்திய அரசு பிடிவாதம் பிடிக்குதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க முப்பத்தெட்டு பேர் போனீங்கல்ல, எத்தனை பேர் அதுக்காக பதவியை ராஜினாமா பண்ணீங்க? எத்தனை பேர் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணீங்க? எத்தனை பேர் அதுக்காக பாராளுமன்றத்துக்குள்ள கருப்பு கொடி ஏந்தி எங்க எங்க மாவட்டம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு போராடினீங்க? என்ன கேட்டீங்க?
இப்ப எந்த போராட்டம் நடத்தலையா?
நீங்க ஒன்றும் பண்ணலையே. என்ன எனக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க.
நாடாளுமன்ற வெளியிலே வந்து போராட்டம் பண்ணாங்க, திருச்சி சிவால இருந்து எல்லாருமே வந்து போராட்டம் பண்ணாங்க.
இல்ல எதுக்கு பண்ணாங்க? எதுக்கு பண்ணாங்க? வெள்ள பாதிப்பு நிவாரண நிதி கேட்டு பண்ணாங்களா? கரெக்டா சொல்லணும்.
இல்ல ஒட்டுமொத்த bjp பண்ற எதிர்ப்புக்கு சேர்ந்தானே பண்ணாங்க.
அதாவது ஏங்க அது வந்து இவங்க எதிர்கட்சிங்க, எதிர்த்து எதிர்கட்சியோட வேலை எதிர்ப்பு காட்ட வேண்டியதானே. இப்போ பாஜக வந்து ஒரு நல்ல கட்சின்றோ திறம்பட ஆளக்கூடிய கட்சின்றோ என்னைக்குமே திமுக சொல்லாது. சொல்லுன்னு எதிர்பார்த்தா நம்மள மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. பாஜக செய்யறது எல்லாத்தையும் தப்புன்னு சொல்ல வேண்டியதுதான் திமுகவோட வேலை. அதுதானே ஒரு எதிர்கட்சி செய்யும்.
இப்ப பாஜக சரி எல்லாமே சரிங்கிறீங்களா? அப்படி இப்ப நீங்க அப்படிதான் சொல்ல வரீங்க.
நான் சொல்லலையே, திமுக அப்படிதான், திமுக அப்படிதான்.
இப்ப நீங்க திமுகன்னா அப்ப அடுத்து பாஜக தான்.
ஆமா அப்படிதான் சொல்லும் திமுக. அதாவது பாஜக எடுக்கக்கூடிய நேர் எதிர் செயல்பாடு தான் திமுக எடுக்கும். திமுக எடுக்கக்கூடிய நேர் எதிர் செயல்பாடு தான் பாஜக எடுக்கும். இது வந்து எதிர்கட்சிகள் கூடிய செய்யக்கூடிய வேலை தானே. ஏங்க இன்னைக்கு அதிமுக
இப்ப இப்ப இங்க அதிமுக ஒரு எதிர்கட்சி இருக்கு சார், அதை பத்தி பேசாம இருக்கீங்களே, என்ன காரணம்?
இன்னைக்கு மேல முப்பத்தெட்டு பேர் யார் ஜெயிச்சு போயிருக்காங்களோ அவங்கள பத்தி தானே பேச முடியும். மேல முப்பத்தெட்டு பேர் யார் ஜெயிச்சு போயிருக்காங்க? திமுக சேர்ந்தவங்க ஜெயிச்சு போனாங்க. ஜெயிச்சு போனவங்க என்ன போனாங்கன்னு செய்ய சொல்ல முடியும். போகாம இருக்கிறவங்களை பத்தி ஏன் பேசலன்னு கேட்டா போனவங்க என்ன செஞ்சாங்க?
அப்ப டேரக்டா சொல்றீங்க நாடார் சமுதாயம் ஃபுல்லா bjp ஓட்டு போன்னு சொல்ல வர்றீங்க.
ஏங்க, நான் வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது என்னோட வேலை இல்லை. என்னை பொறுத்தளவில் நாடார்களுடைய குரல் பாராளுமன்றத்துல அதிகப்படியா ஒலிக்கணும். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்ல சார், இப்ப திமுக இப்ப ஒரு ஜாதிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தா அது ஜாதி கட்சின்னு முத்திரை ஊத்த மாட்டாங்களா?
அப்போ உங்க நீங்க குடும்பத்துல இல்ல இல்ல அப்போ இல்ல நான் நான் ஒண்ணு சொல்லட்டா?
இப்ப தமிழ்நாட்டுல ஜாதி கட்சின்னு நீங்க இருக்குல்ல,
அப்ப நீங்க உங்க குடும்பத்துல உள்ளவங்க மட்டும் தான் உத்தரவு கொடுத்து குடும்ப கட்சின்றதை மட்டும் நிலைநாட்ட விரும்புறீங்களா அப்படின்னு நான் கேட்பேன்ல.
இல்ல என்ன குடும்ப கட்சி இருக்குங்கிறீங்க?
இப்போ ஆமா, உதயநிதிக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கு. இப்ப தயாநிதி மாறன் இந்த எலெக்ஷன்ல நிக்கிறாரு.
போன எலெக்ஷன் என்னாரு, போன எலெக்ஷன் என்னாரு, அதுக்கு முந்தின எலெக்ஷன் என்னாரு?
ஸ்டாலினோட இல்ல ஸ்டாலினோட தங்கை நீ அதை தாங்க சொல்றேன். அவ்வளவு வாய்ப்பு அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கும் போது ஏன் ஒரு நாடா இருக்கோ ஒரு இஸ்லாமியருக்கோ ஏன் கொடுக்கல? அப்ப குடும்பத்தில் உள்ளவர்கள் நலனை மட்டும் காக்கும் கட்சி திமுகன்னு சொல்லுவோமா? ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையும் திமுக புறக்கணிக்குது. அப்ப நான் அவர்களை புறக்கணிக்கிறேன். இதுல என்ன வேற நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? நீங்க திமுக ஏத்து பிரச்சாரம் பண்ணணும், திமுக தோக்கடிக்கணும்னு நாங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல என்ன வேற கட்சி?
இல்ல இப்ப அதானே சொல்ல வர்றீங்க, ஒட்டுமொத்தமா புறக்கணிங்கன்னா அதானே அர்த்தம்.
நான் திமுக ஒட்டுமொத்தமா புறக்கணிங்க, வேற கட்சிக்கு வாய்ப்பு வேற கட்சிகளுக்கு கொடுங்க. நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லவே இல்லையே.
அப்படி மொத்தமா ஒட்டு மொத்தமா புறக்கணிச்சா அப்ப நாடாளுமன்ற ஓட்டு வேஸ்டா தானே போகுது.
எங்க யாரு யார் யார் வழங்கி யார் வழங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு போடட்டும். இதுவரை அதிமுக ரெண்டு வேட்பாளர்களை அறிவிச்சிருக்காங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில. அவர்களை வெற்றி பெற செய்யட்டும், நோட்டாவுக்கு போடட்டும், எதிர்ப்பு பதிவு பண்ணட்டும், எதிர்ப்பு பதிவு பண்ணட்டும்.
என்ன பிரயோஜனம்? இல்ல என்ன பிரயோஜனம்?
நோட்டான்னு ஒண்ணு நீங்க தேர்தல் ஆணையம் தானே வச்சிருக்க, என்ன பிரயோஜனம்? தேர்தல் ஆணையத்தை போய் கேளுங்க.
இல்ல சார், இப்ப நாடார் சமுதாயம் இப்ப நோட்டாக்கு போட்டா அந்த ஓட்டு தேவையில்லாதானே?
தேர்தல் தேவையில்லாம போட்டுன்றேன். எனக்கு எனக்கு பிரயோஜனப்படாத ஒருத்தன் இந்த நாட்டுக்கு பிரயோஜனப்பட வேண்டான்றதுதான் என்னுடைய கருத்துங்க. எங்க ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் புறக்கணிக்கும் போது நாங்க அந்த புறக்கணிப்பு ஒரு இடத்துல காட்டி ஆகணும்ல.
இது உங்களுடைய சுயலாபமா தெரியலையே சார்.
என்னோட சுயநலம் இல்ல, சமுதாயத்தினுடைய நலன் இதுல இருக்கு. அப்பதான் அடுத்த தடவை அந்த கட்சி எங்களை புறக்கணிக்காது.
இல்ல நாடார் சமுதாயத்துல பொதுவா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, நாடார் சமுதாயத்துல ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, ஏத்துக்கிறீங்களா?
எந்த எல்லா சமுதாயத்திலையும் தான் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை, எல்லா சமுதாயத்திலையும் இல்லை, எந்த ஜாதியிலையும் இல்லை, எல்லா மதத்திலையும் இல்லை. இது எல்லா இடத்துலயும் இருக்க பொதுவான ஒரு கருத்து.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இல்ல இல்ல நாடா இல்ல இல்ல நீங்க சொல்றீங்களா நாடார் சமுதாயத்துக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கப்படல அப்படின்னு சொல்றீங்கல்ல, அது இதுவும் ஒரு காரணம் தானே?
எல்லாரும் இல்ல எல்லாரும் ஒற்றை கருத்திலே பயணிக்கிறாங்களா? ஆமா, எல்லா இடத்துலயும் அது. அதாங்க, இது வந்து எல்லா இடத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் சொல்றாங்க. ஒற்றுமை என்றது எல்லா இடத்துலயும் எல்லாருக்கும் இருக்க வேண்டியது. ஆனா இந்த இடத்துல திமுகவை சேர்ந்த நாடார்களே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒதுக்கப்பட்டிருக்கோம், நமக்கு சமூக நீதி இழைக்கப்பட அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர்களே அப்ப அதற்கான விளைவை திமுக அனுபவிக்கும். ஓ, ஒரு சமுதாயத்துக்குள்ள ஒற்று நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. ஒரு ஒரு வேற ஒரு மாற்று சமுதாயத்தை எடுத்துக்கங்க, நம்ம கவுண்டர்ன்ட்டே எடுத்துங்களேன். திமுகவுக்கு ஒரு கவுண்டர் போய் ஆதரவு கொடுத்திருக்காரு. ஆனா எட இந்த பக்கம் அதிமுகவை சேர்ந்த எடப்பாடியாரு கவுண்டர் தானே. அப்ப அவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படி கிடையாது. அவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து பண்றாங்க, அதை வந்து நம்ம அப்படி பேச முடியாது. அதனால இங்க வந்து கட்சிகளும் சங்கங்களும் எண்ணிக்கையில அதிகமா இருக்கு. அவர்கள் விருப்பப்பட்ட நிலைப்பாடு எடுக்கிறாங்க. ஆனா இந்த விஷயத்துல எல்லாரும் ஒரே நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க.
இல்ல சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதே கவுண்டர் சமுதாயம் தான் இன்னைக்கு எடப்பாடி வந்து சிஎம் ஆக்கியிருக்கு, அவ்வளவு சப்போர்ட் இல்ல.
ம் ம் முடியும், வாய்ப்பு கொடுத்தா தானே பண்ண முடியும்.
இதே நாடால அது மாதிரி பண்ண முடியுமா?
நீங்க எங்களுக்கு சீட்டே கொடுக்க மாட்டீங்களே. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பே வழங்க மாட்டீங்க. அப்புறம் சிஎம் பத்தி பேசுறீங்க. எங்களுக்கான சமூக நீதி அடிப்படையில் எங்களுக்கான வாய்ப்புகளை ஒழுங்கா வழங்குனீங்கன்னா தானே எங்களுக்கான இதை கொடுக்க முடியும். என்ன ஒண்ணு, அதிமுக ஆயிருக்காங்கன்னா அது வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். நிச்சயமா நாளைக்கு அங்க ஒரு நாடார் கூட முதலமைச்சரா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எம்ஜிஆர் இருந்தாரு, அதுக்கப்புறம் ஜெயலலிதா வந்தாங்க, எடப்பாடி வந்திருக்காரு, இங்க கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின் வந்திருக்காரு, ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி. திமுக அப்படி நடக்குமான்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறியில. வெளிப்படையா பேசுவோம் நம்ம ரெண்டு பேரும். அதிமுகலையோ பாஜகலையோ மற்ற கட்சிகள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திறமையானவர்கள் உழைப்பு உழைச்சி முன்னேறலாம். இப்ப பாஜக தமிழிசை கவர்னர் வரையும் ஆயிருக்காங்க, ஆயிருக்காங்களா இல்லையா? அப்ப மற்ற கட்சிகள்ல அந்த வாய்ப்பு இருக்கும். அப்ப அதுக்கான வாய்ப்பை வழங்கணும்.
திமுக இல்லைங்கிறீங்க.
இல்ல, வெளிப்படையா சொல்றேன், திமுக அந்த வாய்ப்பு கிடையாது. வருங்காலத்துல கூட வர வாய்ப்பு இல்லை நிச்சயமா.
திமுக எதிராக ஏதாவது பிரச்சாரம் பண்ண வாய்ப்பு இருக்கா?
நா திமுகவுக்கு எதிராக நாடார்கள் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது. நாடார்களை புறக்கணித்த திமுகவை நாடார் புறக்கணிக்கணும். இதுதான் என்னோட கான்செப்ட்.
தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.